வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எஸ்.பி. வேலுமணி அதிமுகவில் இருந்து நீக்கப்படுவாரா? என்ன செய்ய போகிறார் எடப்பாடி? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கும் இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் தேர்தலுக்காக பணிகளை அதிமுக தீவிரப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவை வீழ்த்த பலத்த வாய்ந்த பலம் வாய்ந்த கூட்டணியை அமைக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டார். இதற்காக நடிகர் விஜயை தங்கள் அணியில் இழுக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் விஜயின் அதீத நிபந்தனையால் கூட்டணி அமையாத சூழல் உருவானது. இதனையடுத்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக திடீரென பாஜகவுடன் அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டது. அதிமுக தலைவர்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்ததும் முக்கிய காரணமாக கூறப்பட்டது. இதனையடுத்து இனி எப்பொழுதும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். மேலும் பாஜகவை கடுமையாக விமர்சித்து வந்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபர் ஆறாம் அன்று கன்னியாகுமரியில் நடந்த ஆர்எஸ்எஸ் பேரணியை கொடியசைத்து அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம் தொடங்கி வைத்தார். இது அதிமுகவின் கொள்கை, குறிக்கோள்கள் மற்றும் கோட்பாடுகளுக்கு முரணாக இருந்ததாக கருதி அவரை கட்சியில் இருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டார். அடுத்ததாக அடுத்தடுத்தாக பாஜக நடத்திய இருமொழி கொள்கைக்கு எதிரான கையெழுத்து இயக்கத்தில் கலந்து கொண்டதற்காக திருவள்ளூர் மாவட்டம் செயலாளரையும் நீக்கியும் அறிவித்தார். ஆனால் காலப்போக்கில் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று மதுரையில் நடைபெற்ற முருகன் மாநாட்டில் பாஜக மற்றும் அதிமுக தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்பொழுது அறிஞர் அண்ணா மற்றும் பெரியாரை விமர்சித்து வீடியோ வெளியா வெளியான வீடியோவை வீடியோவையும் பார்த்து எந்தவித கருத்தும் சொல்லாமல் அமைதி காத்திருந்தனர். இந்த நிலையில் இன்று கோவை பேரூர் ஆதி ஆதீனத்தில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் மோகன் பகவத்துடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி பங்கேற்றுள்ளார். ஆர்எஸ்எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா மற்றும் இருபத்தி நாலாவது பேரூர் ஆதீனம் சந்திலிங்க ராமசாமி அடிகளார் நூற்றாண்டு விழாவையொட்டி பேரூர் ஆதீன மடத்தில் பரம்பரையா பாரம்பரிய சிவ கேள் கேள்வி பூஜை நடைபெற்று வருகிறது. நூற்றாண்டு விழா சிறப்பு நிகழ்வாக ஆர். எஸ். எஸ். தலைவர் மோகன் பகவத் சிறப்புரையாற்றினார். விழாவில் பேராதீனம் தவத்தில் சந்திலிங் சந்திலிங்கர் மருதாசல அடிகளார், கௌர் கௌர் கௌமார மாடலய்யா, குமரகுருபர சுவாமிகள், பா. ஜ. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், செல்வதுரை, அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ். பி. வேலுமணி, முன்னாள் பா. ஜ. தலைவர் அண்ணாமலை, தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு கலந்து கொண்டு உள்ளனர். முன்னதாக ஆர். எஸ். எஸ். அமைப்பு தலைவர் மோகன் பகவத்துக்கு வெள்ளி முருகன் சிலையை அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ். பி. வேலுமணி முருகன் சிலையை வழங்கி வரவேற்றார். இந்த நிலையில் ஆர். எஸ். எஸ். பேரணியில் கலந்து கொண்டதற்காக தளவாய் சுந்தரம் கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஆர். எஸ். எஸ். தலைவர் பங்கேற்ற விழாவில் அதிமுக மூத்த நிர்வாகி எஸ். பி. வேலுமணி பங்கேற்றுள்ளார். எனவே எஸ். பி. வேலுமணியை கட்சியிலிருந்து நீக்கப்படுவாரா என அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.